அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அது நீங்கள் பெரிய அளவில் செஞ்சாலும் சரி அல்லது சிறிய அளவில் தான் நான் செய்கிறேன், வீட்டில் இருந்தபடியே நான் ஒரு சின்ன தொழில் செஞ்சிட்ருக்கிறேன், நீங்கள் சாரீ பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பியூட்டி பார்லர் வச்சுருந்தாலும் சரி, அல்லது பேக்கிங் கிளாஸ் ஏதாவது, அதாவது பேக்கிங் யூனிட் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, மாவு அரைச்சி கொடுக்குறீங்க, இட்லி மாவு அதெல்லாம் அரைச்சி தரீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் பெரிய அளவில் நீங்களோ உங்களுடைய கணவரோ வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பட் அந்த பிஸ்னஸ் வந்து இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது, தோய்வடைஞ்ச மாதிரி இருக்குது, எங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா நடக்கிறதுக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கும் ப்ராஃபிட் நல்லா வர்றதுக்கும் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்ட்டு ரொம்ப நாளாகவே நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. ஏன்னா நான் இப்போ 3 முக்கியமான விஷயங்கள், ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் நான் செய்ய சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்களில் நீங்கள் மூன்றுமே செஞ்சாலும் ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா ஒன்று மட்டுமாவது நீங்கள் இந்த பிறக்கக்கூடிய புத்தாண்டுலேருந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் உங்கள் தொழில் வந்து வளர்ச்சி அடையும். ஏன்னா இப்போ லேடிஸு நிறைய பேர் வீட்டிலேருந்து ஹோம் பிஸ்னஸ் தான் வந்து பண்ணுறாங்க, சமைச்சு தராங்க, அதை ஆப்பில் போடுறாங்க. அதை மாதிரி வந்து சாரீ பிஸ்னஸ்ஸு, சுடிதார் பிஸ்னஸ், நைட்டி, அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட் பிஸ்னஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. அவங்களுடைய கணவர் ஆட்டோ ஓட்டுறாரு, அதில் நிறைய வருமானம் வரல, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, அதில் நிறைய வந்து வருமானம் வர மாட்டேங்குது, இல்லை டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறோம் அப்படின்னு எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்து, இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதான் மாதிரியே ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருளையும் உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடம் அல்லது ஒரு ரூமு அப்படின்னு ஏதாவது இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆஃபீஸுன்னு போட்டு ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த 2 பொருளையும் ஜஸ்ட்டு தூவி விட்டுடுங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம அந்த கண் திருஷ்டி கழிப்பதற்கெல்லாம் மிக உகந்த நாள். அன்னைக்கு இரவு இதை தூவி விட்டுடுங்க. மறுநாள் காலையில் திங்கட்கிழமை நீங்கள் இதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பெருக்கும் பொழுது இந்த 2 பொருளை வந்து பெருக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மரத்துக்கு கீழே அந்த மண் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே நீங்கள் திங்கட்கிழமை காலையில் போட்டுடலாம். இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செஞ்சுட்டு வாங்க. இதை வந்து அப்படியே ஸ்கேட்டர்டாக அந்த தரையில் வந்து இறைச்சோம் எப்படி இருக்கும், நம்ம கீழே கொட்டிட்டோம்னா எப்படி ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று கிடக்கும், அதை மாதிரி இதை ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் செஞ்சிடுங்க.
செஞ்சுட்டு திங்கக்கிழமை காலையில் அதை அப்புறப்படுத்தி மரத்துக்கு கீழே கூட்டிடுங்க. இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த 3 வழிமுறைகளில் இது ரெண்டாவது ரொம்ப பவர்ஃபுல்லு. நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி அல்லது வெளியிடங்களில் தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த மூட்டையை வந்து உங்களுடைய என்ட்ரன்ஸில் வந்து கட்டி வச்சுக்கணும். வெளியில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு மூட்டை மாதிரி, என்ன கலர் துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை, சிகப்பு, ப்ளூவு, எல்லோ எது வேணாலும் பரவாயில்ல, இந்த 3 பொருளையும் மட்டும்தான் போடணும். ஒன்று வந்து அடுப்புக்கறி, அடுப்புக்கறி இது வந்து படிகாரம், அதுக்கப்புறம் ஒரு வில்லை நல்ல சந்தனம். உங்ககிட்ட சுத்தமான சந்தனம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட வச்சுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் இங்கே லோக்கல் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த லோக்கல் அந்த சந்தன வில்லை தான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இதை மூன்றுத்தையும் நீங்கள் ஒன்றாக கட்டணும். என்னைக்கு இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையில் இதை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில், வீட்டு பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல விளக்கேற்றி வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு துணியில கட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு இதை வந்து நீங்கள் அங்கே கட்டி விட்டுடுங்க. இதை வந்து வாரம் வாரம் நீங்கள் பூஜை செய்யும் போது இதற்கும் தூப தீப ஆரத்தி அப்படிங்கிறது காமிக்கணும். இதை வந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த பழைய பொருளை எடுத்து போட்டுட்டு புது பொருளை வந்து நீங்கள் உங்களுடைய அந்த என்ட்ரன்ஸில் வந்து கட்டி வச்சுக்கலாம். இது செய்வது வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுங்க. எந்தவித திருஷ்டியும் உங்களை வந்து அண்டாது, எதிரி தொல்லை எதுவுமே இருக்காது. போட்டி பொறாமைகள், இப்போ தொழில்னா அவ்வளவு போட்டி பொறாமைகள் தான் நிறைஞ்சிருக்குது. அவங்களுடைய டிராபேக் என்னன்னு இவங்க சொல்லுவாங்க, இவங்களுடைய டிராபேக் என்னன்னு இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. ஸோ இவங்க கிட்ட இவ்வளோ மைனஸ் இருக்குது, இல்லை இல்லை அவங்க கிட்ட தான் அவ்வளோ மைனஸ் இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க, இப்போ சோஷியல் மீடியா வேற வந்துருச்சு, அதனால எல்லாருமே அதில் வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து ஒருத்தவங்களுடைய குறைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ போட்டி வந்து தவிர்க்க முடியாதது. அந்த போட்டிக்கு நடுவில் நம்ம வந்து நிலையாக நின்று ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து அவசியம் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அதில் நீங்கள் நேர்மையாக இருந்து உங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து நேர்மையாக இருந்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுடைய தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக பிக்கப் ஆனாலும் நல்லாவே வந்து லாபம் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து ரெண்டாவது, தயவு செஞ்சு இந்த பொருள் இல்லை நான் என்ன செய்யறதுன்னு கேட்காதீங்க. பொருள் எப்போ கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. வேற பொருள்லாம் நம்மளால் சொல்ல முடியாதுங்க. இதுதான் அவ்வளவு பவர்ஃபுல்லான பொருள். அடுப்பு கறி, படிகாரம், அதுக்கப்புறம் சந்தனம், இது மூணுத்தையும் நீங்கள் வந்து ஒன்றாக கட்டி வைங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து தள்ளுவண்டியில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இதை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தள்ளுவண்டியிலேயே நீங்கள் பணம் போட்டு வைப்பீங்க இல்லையா ஒரு பாக்ஸு, அதில் கூட நீங்கள் இதை போட்டு வச்சுக்கலாம்.
அப்படி கூட நீங்கள் செய்யலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இது வந்து அவசியம் இருக்கணும். ஆனால் மற்றவங்க கண்ணில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. உங்கள் தொழிலுக்கு எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மூன்றாவது முக்கியமான வழிபாடு இந்த அரச இலை வச்சு தான் நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். என்ன அப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரச இலையை வந்து நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும்தான் அந்த மரத்துல இருந்து நம்ம பறிக்கலாம். மற்ற நாட்களில் நம்ம பறிக்கக்கூடாது, அது நமக்கு பாவத்தை சேர்க்கும். இதை நான் நம்முடைய சேனல் பதிவுகளில் பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அரச இலையை கொண்டு எந்த பரிகாரம் செய்யறதுனாலும் நீங்கள் சனிக்கிழமை மட்டும்தான் அதை நீங்கள் செய்ய முடியும், மற்ற நாட்களில் செய்யக்கூடாது. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அரச இலை ஒன்றத்தை பறித்து நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த சேரில் வந்து இதை கீழே வச்சு அதற்கு மேல் நீங்கள் அமரணும். நான் உட்காந்து வேலை செய்கிற மாதிரிலாம் என் வேலை இல்லைங்க அப்படின்னா கூட ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த அரச இலை மேல் அமர்ந்து உங்களுடைய தொழில் ரீதியான கணக்கு வழக்கு பார்ப்பது, வேற ஏதாவது செய்வது அப்படிங்கிறத நீங்கள் இதில் இந்த இலைக்கு மேலே அமர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. அது நீங்கள் கீழே உட்கார்ந்து செய்யறதுனாலும் செய்யலாம், அல்லது நீங்கள் இருக்கையில் உட்கார்ந்து செய்யறதுனாலும் செய்யலாம். மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை முழுவதும் இந்த இலை வந்து உங்களுடைய இருக்கையிலே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் இதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று இப்படி செஞ்சு பாருங்க. இது எல்லாமே ரொம்ப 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 எளிமையான வழிபாடுகள். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முழு மனதோட செய்யுங்க. சந்தேகத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் உருட்டுறீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்க, மற்றவங்களோட நம்பிக்கையோட விளையாடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனலில் சொன்ன நிறைய விஷயத்தை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் நான் எல்லாரோட பதிவையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பதிவில் 3 விஷயங்கள் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை செய்யுங்க. மூணுத்தையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணுத்தையும் செய்யலாம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.